வணக்கம் தமிழகத்தின் இன்றைய முக்கிய செய்திகள்.
கடலூர் மாவட்டம் வேப்பூரில் வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம், தேசிய முற்போக்கு திராவிட கழக கடலூர் வேட்பாளர் ப. ஷெவ் பண்ணு ஆதரித்து நல்லூர் வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் பச்சமுத்து தலைமையில் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் முன்னணி நிர்வாகிகள் கலந்து கொண்டு வார சந்தையில் கடை கடையாக மக்களிடத்தில் நேரில் சென்று வாக்குகள் சேகரித்த வினோத காட்சிகள். செய்தியாளர் பாபுஜி.
தேர்ச்சி பெற்ற வேட்பாளர் ப. சிவக்கொழுந்து இந்த தொகுதியை சார்ந்தவர். உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். அது மாத்திரமல்ல, இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இந்த 5 ஆண்டு காலத்திலே ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக நாம் எல்லாம் தேர்ந்தெடுத்தோம். இந்த 5 ஆண்டு காலத்திலே அந்த பாராளுமன்ற உறுப்பினர் யாராவது அந்த உறுப்பினர்.